அனைவருக்கும் வணக்கம். Welcome to the mind zone. இன்று நாம் ஒரு சிறப்பு எண்ணை பற்றி பேச போகிறோம், பூஜ்ஜியம். அதன் பண்டைய தோற்றம் முதல் அதன் நவீன கால பயன்பாடுகள் வரை பூஜ்ஜியம் என்பது நாம் சிந்திக்கும் மற்றும் கணக்கிடும் விதத்தில் புரட்சி ஏற்படுத்திய ஒரு எண். பூஜ்ஜியத்தை பற்றி 15 சுவாரஸ்யமான உண்மைகளை ஆராய்ந்து பார்ப்போம். பூஜ்ஜியம் ஒரு எண் அல்ல. கணிதத்தில் பூஜ்ஜியம் ஒரு இடப்பெயர்ச்சி அல்லது ஒரு இலக்கமாக கருதப்படுகிறது. ஆனால் அது ஒரு எண் அல்ல. பூஜ்ஜியம் என்ற கருத்து பண்டைய இந்தியாவில் கிபி 500இல் தோன்றியது. பூஜ்ஜியத்தை ஒரு இடம்பெயராக உள்ளடக்கிய ஒரு அதிநவீன எண்முறையை இந்தியர்கள் உருவாக்கினர். மாயன்கள் கிபி 200ஆம் ஆண்டில் பூஜ்ஜியம் என்ற கருத்தை சுயாதீனமாக உருவாக்கினர். அவர்கள் தங்கள் கணக்கீடுகளில் பூஜ்ஜியத்தை குறிக்க ஒரு ஷெல் வடிவத்தை பயன்படுத்தினர். பூஜ்ஜியம் இடைக்காலத்தில் அரபு எண்முறை மூலம் ஐரோப்பாவிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. பூஜ்ஜியம் என்ற சொல் அரபு வார்த்தையான சிஃபர் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் வெற்று அல்லது வெற்றிடம் என்பதாகும். பூஜ்ஜியத்திற்கான சின்னம் முட்டை முதன் முதலில் 12ஆம் நூற்றாண்டில் பயன்படுத்தப்பட்டது. பூஜ்ஜியம் மட்டுமே தன்னால் வகுக்க முடியாத ஒரே எண். பூஜ்ஜியம் என்பது சேர்க்கை அடையாளம், அதாவது எந்த எண்ணிலும் பூஜ்ஜியத்தை சேர்ப்பது எண்ணை மாற்றாது. பூஜ்ஜியத்திற்கு ஒரு பெருக்கல் பண்பு உள்ளது, அதாவது பூஜ்ஜியத்தை எந்த எண்ணால் பெருக்கினாலும் பூஜ்ஜியத்திற்கு விளைகிறது. பூஜ்ஜியம் என்பது பைனரி குறியீட்டிற்கான அடையாளமாகும். இது நவீன கணினிக்கு அதிகாரம் அளிக்கிறது. முழுமையான பூஜ்ஜியம் என்பது மிக குறைந்த வெப்பநிலை, அதாவது -273.15 டிகிரி செல்சியஸ் அல்லது -459.67 ஃபாரன்ஹீட். பூஜ்ஜிய புள்ளி ஆற்றல் என்பது குவாண்டம் இயக்கவியலில் ஒரு அடிப்படை கருத்தாகும். இது ஒரு குவாண்டம் அமைப்பில் முழுமையான பூஜ்ஜியத்தில் மீதமுள்ள ஆற்றலை குறிக்கிறது. வலது ஏற்றம் மற்றும் சரிவு போன்ற வானியல் ஆய்வு தொகுதிகளுக்கான குறிப்பு புள்ளியாக பூஜ்ஜியம் பயன்படுத்தப்படுகிறது. பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கும் பல கடிகாரங்கள் மற்றும் நாட்காட்டிகளுடன் தோற்றத்திற்கான குறிப்பு புள்ளியாக பூஜ்ஜியம் பயன்படுத்தப்படுகிறது. பூஜ்ஜியம் என்பது இருப்பின் தன்மை, ஒன்றுமில்லாமை மற்றும் வெற்றிடத்தின் கருத்து பற்றிய தத்துவ விவரங்களுக்கு வழிவகுத்தது. இந்த உண்மைகள் பல்வேறு துறைகளில் பூஜ்ஜியத்தின் கவர்ச்சிகரமான வரலாறு, பண்புகள் மற்றும் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. பூஜ்ஜியத்தை பற்றிய 15 சுவாரஸ்யமான உண்மைகளை உங்களிடம் பகிர்ந்துள்ளேன். அதன் பண்டைய தோற்றம் முதல் அதன் நவீன கால பண்பாடுகள் வரை பூஜ்ஜியம் என்பது உலகத்தை மாற்றிய ஒரு எண். பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.